வளர்ச்சியை பற்றி ஆராயும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிறார். தன பஞ்சமாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்கள். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் குரு சந்திர யோகமும் புதன் குரு பரிவர்த்தனை யோகமும் என எத்தனை யோகங்களோடு இந்த மாதம் பிறப்பதால் தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்ட நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பட்டமும் பதவியும் தேடி வரும். பாராட்டும் புகழும் கூடும். வெற்றிக்குரிய செய்திகள் மாதம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். புதனின் நீச்ச பங்கம் பெற்று சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் செல்வாக்கு உயரும். திடீர் திருப்பங்களை காண்பீர்கள். தைரியத்தோடு சில முடிவெடுப்பீர்கள். அரைகுறையாக நின்ற பணிகள் விரைவாக நடைபெறும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார பதவி பொறுப்புகளும் கிடைக்கலாம். வீடு கட்ட அல்லது வாங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான தொகை சரியான நேரத்தில் வந்து சேரும். குரு பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் இல்லத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்ல முடிவிற்கு வரும். மங்கள ஓசை மனையில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சேமிப்பு உயரும். பொன்பொருள், புத்தாடை, விலையுயர்ந்த மின்சாதன பொருட்கள் வாங்கி குவிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்குரிய தெய்வமான முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர நாளில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும். பொன்னான புதன் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் மார்ச் 30ஆம் தேதி மேஷத்திற்கு வரப்போகிறார். அங்கு 8 தினங்கள் இருந்துவிட்டு ஏப்ரல் 7ஆம் தேதி மீண்டும் மீனராசிக்கு வக்கர இயக்கத்தில் செல்கிறார்.
இந்த நேரத்தில் மாமன் மைத்துனர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் திட்டங்கள் நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகிறது. இந்த புதன் பெயர்ச்சியின் போது விஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபடுவதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். அடுத்தது சனியின் வக்கர இயக்கம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக விளங்குகிறார். அவர் ஏப்ரல் 9ஆம் தேதி அதே ராசியில் வக்கரம் பெறுகிறார். இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். ஆரோக்கிய தொல்லை அகலும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். தடைகள் விலகி தகுந்த பலன்கள் கிடைக்கும். தொழிலில் தொல்லை தந்தவர்கள் விலகுவர். உறவினர் பகை மாறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். உடன்பிறப்புகள் பகை மாறி பாசம் காட்டுவர். முன்னோர் வழிபாட்டிலும் குல தெய்வ வழிபாட்டிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். வழக்குகள் சாதகமாக அமையும். வாகனங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு கிட்டும். இனிமே ரிஷப செவ்வாயின் சஞ்சாரம் எப்படின்னு பார்ப்போம். ஏப்ரல் 11ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்லவிருக்கிறார். ராசிநாதன் சப்தம சாணத்தில் சஞ்சரிக்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து ஒத்துழைப்பார்கள். தர்ம காரியங்களில் மனதை செலுத்துவீர்கள். வெளிநாட்டில் இருந்து அழைப்புகள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு தானாகவே வந்து சேரும். அரசாங்க ஆதரவு உங்களுக்கு உண்டு. சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமானையும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. சஷ்டி விரதம் இருப்பதன் மூலம் சந்தோஷத்தை வரவழைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கான இறை வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு வளம் தரும் நாட்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் 14, 15, 20, 21, 22, 26, 27 மற்றும் ஏப்ரல் மாதத்திற்கான வளம் தரும் நாட்கள் 4, 5, 6, 9, 10, 11. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பார்த்தீங்கன்னா வயலட் கலர். பெண்களுக்கான சிறப்பு பலன் என்னன்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதம் இது. குரு சந்திர யோகத்தோடும் நீச்ச பங்கராஜ யோகத்தோடும் மாதம் தொடங்குவதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பெருமைக்குரிய சம்பவங்கள் நடைபெறும். பிரபலமானவர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பர். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். குழந்தைகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். ஜென்மச்சனி வலிமை இழந்திருப்பதால் ஆரோக்கியம் சீராகும். உடன் பிறந்தவர்களாலும் உறவினர்களாலும் ஏற்பட்ட பகை மாறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அனுகூலம் கிடைக்கும். பெற்றோர் ஆதரவு கூடும். முருகப்பெருமான் வழிபாடு உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கும்.
நன்றி நண்பர்களே. இதேபோல் மாதந்தோறும் உங்களுடைய ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.